இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடுமணலில் அகழாய்வு செய்யப்பட்ட இந்த குழிகள் தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த இடத்துல அகழாய்வு செஞ்சுருக்கிறாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து சரியாக கொடுமணல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஒரு இடம். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அதனுடைய எச்சங்கள் இந்த இடத்துல காணப்படுது. இந்த கொடுமணலுடைய வரலாறு என்ன, என்ன மாதிரியான வரலாற்று தகவல் இந்த இடத்துல கிடைக்கிறங்கிறத நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் சரியாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, சென்னிமலையிலிருந்து ஊத்துக்குளி போகக்கூடிய சந்திப்பில் பாண்டியன் நகர் அப்படிங்கிற ஒரு ஊர் அமைஞ்சிருக்குது. அந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணும். அந்த இடத்துல தான் இன்றைக்குமே இந்த கொடுமணல் அப்படிங்கிற ஒரு இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல தான் அகழாய்வு நடந்திருக்குது. இதில் நம்மளுடைய வணிக தொடர்புகள் வந்து நிறைய இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏங்கம்மா, இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் போகணுங்களாம்மா? ஒரு கிலோமீட்டருக்கும் கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதனுடைய வரலாறு என்னங்கிறதையுமே நம்ம வந்து முழுசாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இந்த கொடுமணலில் அகழ்வாராய்வு செஞ்ச ஒரு இடத்துல தான் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்கற்கால புதைக்குழி காணப்படுது. இந்த புதைக்குழி பார்த்தீங்கன்னா ஒற்றை காலான ஒரு புதைக்குழியாக அமைஞ்சிருக்குது. இந்த ஒற்றைக்கல்லாலான இந்த மாதிரியான நினைவு சின்னங்களுக்கு வந்துட்டு menhir அப்படிம்பாங்க. இந்த menhir அப்படிங்கிறது தான் வந்து ஒற்றைக்கல்லாலான ஒரு நினைவு சின்னமாக வந்து பெருங்கற்காலத்தில் வந்து அப்போ வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் வந்து அதை வந்து ஒரு முறையாக கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து தமிழி பிராமி கல்வெட்டுகள் வந்துட்டு தமிழியுடன் கூடிய அந்த பானை ஓடுகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான புதைக்குழிகளில் ரோமானிய நாணயங்களும் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது வந்து இந்த இடத்துல வணிக தொடர்புகள் வந்து ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருந்ததை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த பாருங்க, இந்த ஒரு கல் எவ்வளவு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய ஒரு கல், ஒற்றை கல் தான். இந்த இடத்துல சதுர வடிவில் ஒரு புதைக்குழி வந்து அமைஞ்சிருக்குது. இதற்குள்ள ஒரு சின்ன நுழைவாயில் மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த புதைக்குழியோடைய ஒரு பகுதியில் ஒரு சின்ன நுழைவாயில் இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க, அப்படியே வாங்க இந்த சைடில். இந்த இடத்துல இந்த இரண்டு அறைகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 அறைகள் அமைஞ்சிருக்குது. ஒரு அறை வந்து என்னன்னு தெரியல, ரொம்ப பழசானங்காட்டி வந்து அது நிறைய வந்து சேதம் அடைஞ்சிருக்குது. இந்த புறமாங்க, இந்த புறம் வந்தீங்கன்னா அந்த ஒரு குழியில் ஒரு பெரிய கல். இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை வடிவத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கல். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு நுழைவாயில் மாதிரி அமைஞ்சிருக்கு பாருங்களேன், தெரியுதுங்களா? அந்த இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க, இப்படி ஏன் சைடு வாங்களேன். இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு நுழைவாயில் மாதிரி அந்த கல்லில் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் சுற்றளவில், ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறையால் வந்து பராமரிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் வந்து இந்த இடத்துல ஒரு 200 மீட்ரு சுற்றளவில் எந்த விதமான கட்டுமான பணிகளும் சுரங்க பணிகளும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போர்டே வச்சுருக்கிறாங்க. அந்த போர்டு தான் இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம். இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள். இந்த இடம் வந்து தொல்லியல் துறையால் வந்து பராமரிக்கக்கூடிய ஒரு இடமா அமைஞ்சிருக்குது. இப்போ ஒரு வழியாக வந்து நம்ம ஏற்கனவே அந்த பெருங்கற்கால நினைவு சின்னத்தை பார்த்தோம். அதை பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த இடங்கள் எங்கே இருக்குன்னு உண்மையாகவே தெரியல. புதிதாக இந்த இடத்துக்கு வந்திருந்தங்காட்டி இந்த இடத்தை கண்டுபிடிப்பதில் ரொம்பவே சிக்கலாக இருந்தது. அப்புறம் அங்கே அருகில் இருந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டால் அவங்க நம்மளுக்கு சரியாக வழி காமிச்சார். அவரை பற்றி நம்ம வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேன். அழகாக வந்து நம்மளுக்கு வழிகாட்டி எந்தெந்த இடத்துல அகழாய்வு நடந்திருக்குங்கிறத ரொம்பவே வந்து வழிகாட்டினார். அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடம் பாருங்க, இந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு பெரிய கல்வெட்டங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. நிறைய கல்வெட்டங்களை பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டங்களுக்கு நடுவில் தான் வந்து இறந்தவர்களை வந்து புதைக்கக்கூடிய வழக்கம் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்திருக்குது. பாருங்க, இந்த கல்வெட்டத்துக்கு நடுவில் பலகை கற்களாலான ஈமக்குழிகள் வந்து காணப்படுது. இந்த புதைக்குழிகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஈமத்தாளிகளும் வந்து கிடைக்கப்படுறது. அந்த ஈமத்தாளிகளில் வந்துட்டு இறந்தவர்களை புதைக்கக்கூடிய வழக்கம் வந்து நம்மளுக்கு இருக்கிறத நிறைய அகழ்வாராய்ச்சி மூலமாக தெரிஞ்சுக்கிற. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் அந்த அகழ்வாராய்ச்சியிலையுமே பார்த்தீங்கன்னா ஈமத்தாளிகள் வந்து கிடைக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துலையுமே பெரிய பெரிய பானைகள் வந்து கிடைக்கப்பட்டது அகழ்வாராய்ச்சியில். அந்த பானைகள் வந்து எதுக்கு அப்படின்னா தானியங்களை சேகரிக்க வைக்கக்கூடிய பானைகளாக அமைஞ்சிருந்தது. அந்த பானைகள் வந்து ரொம்ப அளவில் பார்க்கும்போது பெருசாக இருந்தது. அதனுடைய புகைப்படம் இருந்தால் கூட வந்து நம்மளுடைய காணொலியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போது அதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் விவசாயம் நடந்திருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம் என்னப்பா அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த பகுதிகளில் மக்கள் வாழ்ந்த பகுதிகளும் அதே மாதிரி இந்த மாதிரியான புதைக்குழிகள் இருக்கக்கூடிய பகுதிகளும் வந்து தனித்தனியாக இருப்பதையுமே பார்க்க முடியுது. நம்ம இப்போ வரைக்கும் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா புதைக்குழிகள் இருக்கக்கூடிய பகுதி தான் பார்த்துருக்குறோம். இந்த புதைக்குழிகளை சுற்றி பாருங்கள், நீங்களே நல்லா பாருங்கள். இந்த இடம் எல்லாமே கல்வட்டங்களாக அமைஞ்சிருக்குது. இந்த கல்வட்டங்களுக்கு நடுவில் பலகைகள் போன்று வந்து ஈமக்குழிகள் அமைஞ்சிருக்கிறாங்க. அது இரண்டு அறைகளாக வந்து இந்த கல்வட்டங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டு அறைகளில் வந்துட்டு இறந்தவர்களை வந்து புதைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. ஐயா, இது வந்து புதைக்குழி தானுங்க, புதைக்கக்கூடிய குழி அப்படி தானுங்க. இந்த இடங்கள்ல அமைஞ்சிருக்கும். கபிலர் வந்து அவருடைய 10 பாடல்ல இந்த கொடுமணலை பற்றி குறிப்பிடுறாரு. அதில் எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுமணம் பட்ட வினைமான் நன்கலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுமணலை பற்றி குறிப்பிடுறாரு. இந்த இடங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி மக்கள் வாழ்ந்த பகுதி ஒரு இடத்துலையும், அதே மாதிரி ஈமத்தாளிகள், அதாவது ஈம சடங்குகள் செய்யக்கூடிய புதைக்குழிகள் வந்துட்டு ஒரு இடத்துலையும் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த கொடுமணல்ல அதிக அளவில் கிடைச்ச பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சூது பவள மணிகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பளிங்கு கற்களால் ஆன அந்த பொருட்களும் வந்து இந்த கொடுமணல் பகுதியில் கிடைக்கப்பட்டிருக்குது. இரும்பினால் ஆன பொருட்களும் வந்து இந்த பகுதியில் கிடைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது ஒரு ரொம்பவே வந்து எந்த முற்காலத்தில் இந்த பகுதியில் வந்துட்டு மக்கள் வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வைக்குது. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இரும்பினால் ஆன அந்த அம்போட முனைகள் வந்து அதிக அளவில் கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரும்பினால் ஆன ஆணிகளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கிடைச்சிருக்குது. ரோமா வணிகர்கள் வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறக்கான ஆதாரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கொடுமணல்ல கிடைச்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதற்கு ஆதாரமாக ரோமானியர்கள் பயன்படுத்திய சாடி குடுவைகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல இந்த கொடுமணல் அப்படிங்கிற பகுதியில் கிடைச்சது அப்படிங்கிறது ஆய்வுகள் வந்து சொல்லுது. இந்த கொடுமணல் வந்து எந்த காலகட்டத்தை சார்ந்தது, இந்த நாகரிகம் வந்து எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அது இரண்டாக பிரிக்கிறாங்க. ஒரு நாகரிகம் வந்து கிமு 300க்கு முன்னாடி கிபி 100ஆம் நூற்றாண்டு வரை வந்து ஒரு பண்பாட்டு காலகமாக சொல்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கிபி 100ஆம் இருந்து கிபி 300ஆம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண் அடுக்கு அடிப்படையில் தான். ஏன்னா இந்த ஆய்வுகள் எல்லாம் செய்கிறாங்கல்ல, இந்த ஆய்வுகள் எல்லாமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா எந்த அடுக்கில் கிடைக்குது, எவ்வளோ ஆழத்தில் கிடைக்குதோ அதை வந்து கருத்தில் கொண்டு தான் வந்து இதனுடைய காலத்தை வந்து கணிப்பாங்க. அப்படி ஒவ்வொரு பொருட்களுமே வந்து கிடைக்கக்கூடிய அந்த கால அளவுகளை கருத்தில் கொண்டு தான் வந்து இந்த கொடுமணலுடைய வரலாற்று காலம் என்ன அப்படிங்கிறத ஆய்வாசிரியர்கள் சொல்கிறாங்க. கல்வெட்டங்களை வந்து ஆய்வு செஞ்ச இந்த தொல்லியல் துறை வந்துட்டு இந்த கல்வெட்டுகளுடைய எண்ணிக்கையை குறிக்கும் விதமாக ஒவ்வொரு கல்வெட்டத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையை குறிக்கும் விதமாக நான் எண்ணிக்கையை எழுதி வச்சிருக்கிறாங்க. இது 20வது எண்ணிக்கையாக வந்து இந்த கல்வெட்டத்தை வந்து குறிப்பிடுறாங்க. இந்த கல்வெட்டம் பாருங்கள் எவ்வளவு ஆழத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு கொஞ்சம் வந்து பாருங்களேன். கண்டிப்பாக இந்த கல்வெட்டம் வந்து 8 அடி ஆழத்துக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ பெரிய ஆழத்தில் இந்த கல்வெட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த பலகை கற்களுடைய 3 புறத்துலையும் பார்த்தீங்கன்னா முழுசாக மூடி இருக்குது. ஒரு புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஓப்பன் தான் வந்துட்டு எந்த அடிப்படையில் வச்சாங்க தெரியல. ஒரு வேளை வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை இந்த குழியில் வச்சிருக்கலாம். ஒரு இடத்துல ஒரு வேளை ஒரு அறையில் வந்து அவங்கள புதைச்சிருக்கலாம். இன்னொரு அறையில் இந்த பாருங்க, இங்கே தெரியுது இல்லைங்க, இந்த அறையில் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வச்சிருக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு யூகத்தில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடுமணலில் அகழாய்வு செய்யப்பட்ட இந்த குழிகள் தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த இடத்துல அகழாய்வு செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு குழிகளுமே பார்த்தீங்கன்னா சதுர வளைவில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த அகழாய்வெல்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மைனூட்டாக அதை தோன்றதை பார்த்தீங்கன்னா ஏனோதானோன்னு மம்முட்டி எடுத்து தோன்ற அளவுக்கு வந்து குத்தி தோண்டிட மாட்டாங்க. ரொம்ப ஒவ்வொரு பகுதியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உன்னிப்பாக ஒவ்வொரு சென்டிமீட்டருமே உன்னிப்பாக வந்து சிறுகு சிறுகு தான் வந்து இந்த மாதிரியான குழிகள் வந்து தோண்டுவாங்க. இந்த அகழாய்வில் தான் வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்புடைய முனைகள், இரும்பினால் ஆன அம்புடைய முனைகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. கத்திகள் வந்து இரும்பு கத்திகள் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி சூது பவள மணிகள், ரொமானிய நாணயங்கள், இந்த மாதிரி வந்து பளிங்கு கற்களால் ஆன கல்மணிகள், இது எல்லாமே வந்து இந்த பகுதிகளில் கிடைச்சிருக்குது. இப்போது பாருங்கள், ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன். இந்த பகுதியிலெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆழத்தில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து மக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வாழக்கூடிய பகுதிகள், அந்த பகுதிகளில் கிடைச்ச பொருட்கள் தான் இது. பாருங்கள், இந்த இடத்துல இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓடுகள் வந்து கிடைக்கப்படுறதை பார்க்குறோம். இந்த ஓடுகள் வந்து இந்த இடத்துல அதிகமாக வந்து கிடைக்கிறத பார்க்கும் பொழுது மக்கள் இந்த இடத்துல நிறைய அளவில் எண்ணிக்கையில் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது மக்கள் வாழ்ந்த பகுதி அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த கல்வெட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து ஒரு 300 மீட்டருக்கு அந்த சைடில் தான் வந்து அந்த கல்வெட்டங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம காணொலியில் நம்ம காட்டுறோம். இரண்டுமே தனித்தனி இடங்கள்ல வந்து அமைஞ்சிருக்கிறது ஒரு விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் இந்த பானை ஓடுகள், பாருங்கள், கருப்பு வண்ணத்தில் கிடைக்கப்படக்கூடிய பானை ஓடுகள் வந்து நம்ம கிடைக்கிது. அதே மாதிரி சிகப்பு வண்ணத்துலேயும் வந்துட்டு பானை ஓடுகள் எல்லாம் கிடைக்கிறத பார்க்க முடியுது. பாருங்கள், இந்த பானை ஓடுகளெல்லாம் சிவப்பு சாயம் வந்து பூசப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து இந்த பகுதியுடைய பாருங்கள், இந்த பானை ஓட்டில் சிவப்பு வண்ணம் பூசிய பானை ஓடு. இதில் வரிகள் பாருங்கள், இரண்டு வரிகள் வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த பானை ஓட்டில் அமைஞ்சிருக்கிறது. எந்த அளவுக்கு வந்து கைவினை பொருட்கள் தயாரிப்பதில் அந்த சமூகம் வந்து ரொம்ப மேலோங்கி இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாமே நம்ம வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு பகுதிகள். இந்த இடங்களுக்கு நம்மளுடைய குழந்தைகளை கூட்டுவாங்க. எங்கெங்கேயோ நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு கூப்பிட்டு போகிறப்போ இதுவுமே நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பகுதி தானே. இந்த பகுதிகளில் நம்ம குழந்தைகளில் இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வாழ்விடங்கள் இப்படி தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொல்லியல் துறையுமே இதுக்கு முயற்சி எடுக்கணும். ஒவ்வொரு பகுதியுமே வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அந்த இடங்கள்ல அதிகமான பார்வையாளர்களை கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி செய்யணும்.
ரொம்ப பாருங்க, இங்கேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8. அப்புறம் அந்த இடத்துல பாருங்க, அந்த கருவேல மரத்துக்கிட்ட அங்கே ஒரு 10 குழிகளுக்கு மேலே வந்து அகழாய்வு பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது மக்கள் வாழ்ந்த பகுதி. அந்த இடத்துல நம்ம பார்த்தது கல்வெட்டங்கள். அது வந்து இறந்தவர்களை புதைக்கக்கூடிய புதைக்குழிகள். அந்த புதைக்குழியை சுற்றி தான் வந்து கற்களை அடுக்கி நடுவில் பலகை கற்களால் வந்து 2 அறைகளை போட்டு அதில் ஒரு அறைகளில் வந்து ஒரு நுழைவாயிலாட்டம் அமைச்சு அதில் வந்து இறந்தவர்களுக்கு தேவையான பொருட்களையும் அணிகலன்களையும் வைக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கல்கூட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இரும்பு உருக்காலைகள் வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு எச்சங்கள்லாம் தான் நம்ம பார்க்க முடியுது. இந்த கல்லோட அமைப்பெல்லாம் பாருங்கள், இரும்புல இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன் தான் வந்து இந்த கற்கூட்டுகளில் பார்க்க முடியுது, கற்குவியல்களில் பார்க்க முடியுது. இந்த இடத்துல தான் இரும்பாலைகளும் வந்து முற்காலத்தில் இருந்திருக்கு. kodumanal எல்லாம் பார்த்துட்டு கிளம்பக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பகுதியில் குடியிருக்கக்கூடிய ஒருத்தர் சொன்னார், இந்த இடத்துல ஒரு சூலாயுதம் வந்து ஏந்திய வந்து ஒரு முதலை வந்து கல் புடைப்பு சிற்பமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். இது வந்து சூளக்கல் அப்படின்னு கூட குறிப்பிடுவாங்க. இந்த கல் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த kodumanalல வந்துட்டு முதலையுடைய வாய்ப்பகுதி வந்து ஏதோ ஒரு மனித உருவத்தை ஏந்தியவாறு வந்து இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல ஒரு சூளக்கல் சூளம் வந்து இதில் அமைஞ்சிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இது வந்து இந்த இடத்துல 2 சூளக்கல்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க, இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த சூளக்கல். நம்ம அப்படியே ஏற்கனவே காமிச்சிட்டேன், இருந்தாலும் உங்களுடைய பார்வைக்கு திரும்பவும் அந்த சூளக்கல். இன்னைக்கு நம்ம காணொலியில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு பழமை வாய்ந்த இந்த கொடுமணலுடைய வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் ungal UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.